எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி சிஸ்டர்ஸ் கிச்சனில் சூப்பரான ஒரு அவல் உப்புமா தாங்க. இது நீங்கள் ரைஸுக்கு பதில் இதை யூஸ் பண்ணிக்கலாம். அதுவும் இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் போட்டு செய்யும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம், பெரியவங்களும் சாப்பிட்லாம். இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் வந்து ஒரு இரநூறு கிராம் அவல் எடுத்திருக்கேன். இரநூறு கிராம் ஒரு கைப்பிடி எடுத்திருக்கேன். இதை நல்லா கழுவி கொஞ்சம் தண்ணி தெளித்து ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி அப்படியே மூடி வச்சுருங்க. இது ஊறி கரெக்டான அந்த பதத்துக்கு வரும். அது வரைக்கும் நம்ம வந்து வெங்காயம், கேரட்டு, அஞ்சு பச்சை மிளகா, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, தக்காளி நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் தக்காளி வேணான்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. தக்காளி சேர்த்திங்கன்னா ஒரு புளிப்பு தன்மை வரும், ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு பத்து தேங்காய், அதை வந்து நல்லா திருவி வச்சுக்கோங்க. நான் மிக்சி ஜாரில் தான் திருவிருக்கேன். அதுக்கப்புறம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஆயில் தேங்காய் எண்ணெயில் தாளித்தா இன்னும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். தேங்காய் எண்ணெய் ஒரு ரெண்டு ஸ்பூனு. அதுக்கப்புறம் சாதா ஆயில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. வேணும்னா நீங்கள் எண்ணெய் அதிகமாக சேர்த்துக்கோங்க, நான் அளவாக சேர்த்துருக்கேன். ஒரு காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டுக்கோங்க. கொஞ்சம் முந்திரி, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கடுகு, சீரகம் எல்லாமே சேர்த்துருங்க. அது நல்லா செவந்த உடனே வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி எல்லாம் சேர்த்து நல்லா ஒரு நிமிஷம் வதக்கிடுங்க. ரொம்ப வதக்க வேணாம். அதுக்கப்புறம் நான் பெருங்காயம் சேர்த்துக்கிறேன். நீங்கள் பெருங்காயம் வேணான்னா விட்டுடலாம். பெருங்காயம் சேர்த்தா எப்போவுமே உடம்புக்கு நல்லது, நல்லா செரிமானத்தன்மை உண்டு, நல்லா செரிக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. அதனால் பெருங்காயம் சேர்த்து எல்லா சமையல்லையும் பெருங்காயம் சீரகம் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து கேரட்டு சேர்த்துக்கலாம். இதை நல்லா வதக்கிடுங்க. வதக்கிட்டு இது ஆல்ரெடி இதை வேகலாம் வைக்க வேணாம், தெரியாதவங்களுக்கு தான் சொல்கிறேன். இதை அப்படியே போட்டு கிளறி எடுத்துருங்க. இது ஏற்கனவே ஊறினதால் சூப்பராக உப்புமா வந்து ஒரு நிமிஷத்தில் ரெடி ஆகிடும். ரொம்ப சூப்பரான உப்புமா, சத்தான உப்புமா. சிகப்பா உள்ள கூட செய்யுங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.